ஒவ்வொரு கலையும் அற்புதமாக செதுக்கி வச்சிருக்கார்கள். இந்த கலையை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. சிற்பிகள் ஒவ்வொன்றும் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. வாராகி அம்மன், வாராகி அம்மன் திருக்கோவில். ஒவ்வொரு கல்லும் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கல்லுமே பிரம்மாண்டமாக செதுக்கி வச்சுருக்காங்க சிற்பிகள். ஒவ்வொரு சிற்பையும் பாருங்கள். இந்த வாராகி அம்மனை வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த வாராகி அம்மனை வந்து பார்க்க முடியாது அப்படின்னு திருயாளிகள் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு தூணும் பாருங்கள் பாருங்கள் ஒவ்வொரு தூணும் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு தூணும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். பெரிய பெரிய தூணு எல்லாம் கல்லுலேயே செதுக்கி இருக்குது. எல்லா தூணுங்களையுமே கல்லுலேயே செதுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டம் பாருங்க, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஒவ்வொரு சிற்பிகளும் சிலைகளும் பாருங்க.
ஒவ்வொரு சிலையுமே செதுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது ஒவ்வொரு சிலையுமே. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சிலையுமே செதுக்கி வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது ஒவ்வொரு சிலையும். பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். வாராகி அம்மன் திருக்கோவில். பார்த்தீங்களா? மண்டபம், வாராகி அம்மன் மண்டபம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பிரம்மாண்டம், ஒவ்வொன்றுலையும் பிரம்மாண்டம். முன்னோர்கள் சிலையை செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் தெரியுது பாருங்கள். முன்னோர்கள் செதுக்கி வச்சுருக்காங்க ஒவ்வொரு சிலையும். பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா? ஒவ்வொரு சிலையும் செதுக்கியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே திருப்பேன். பார்த்தீங்களா? ஒவ்வொரு சிலையும் அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டம், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு கட்டட அமைப்பும் அவ்வளோ அருமையாக திருப்தியாக செஞ்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா?
அதனால் வந்தாலும் அங்கேயே கொஞ்சம் வணங்க நினைச்சேன். எப்படியா கொஞ்சம்.